வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூர் காமராஜர் காய்கறி மார்க்கெட் வாகன கட்டணம் வசூல் தொடர்பாக வியாபாரிகள் ஆணையரிடம் மனு அளித்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சை மாநகரத்தில் பழம்பெருமை கொண்ட காமராஜர் காய்கறி மார்க்கெட் இன்றும் சிறப்பாக இயங்கி வருகிறது. ஆனால் மார்க்கெட்டை ஏலம் எடுத்து இருப்பவர்கள் முறையாக கட்டணம் வசூலிக்கவில்லை என குறைபாடுகள் எழுந்துள்ளது. மார்க்கெட்டிற்கு வருபவர்கள் உள்ளே தங்களது மோட்டார் பைக்கில் செல்லும் போது விட்டுவிட்டு அவர்கள் பத்து ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கி கொண்டு வெளியே வந்தால் கேட்டில் இருப்பவர் நுழைவு கட்டணமாக பத்து ரூபாய் வசூல் செய்கிறார். முறையான கட்டண பட்டியலும் வைக்கப்படவில்லை. மார்க்கெட்டிற்கு வரும் நுகர்வோர்களும் வியாபாரிகளும் மிகுந்த அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். இது குறித்து மாநகராட்சி ஆணையரிடம் குறைபாடுகளை களையக்கோரி வியாபாரிகள் சார்பாக தஞ்சாவூர் காங்கிரஸ் கட்சி எஸ்சி எஸ்டி பிரிவு வடக்கு மாவட்ட தலைவர் அருண் சுபாஷ் மனு அளித்துள்ளார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.